ஸலஃப் என்றால் யார்? இது முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும். அரபு மொழியிலே ஸலஃப் என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால் குல்லு மன் தகத்தம ஃபஹுவ ஸலஃப். யாரெல்லாம் உங்களுக்கு முந்திக் கொண்டார்களோ அவர்கள் ஸலஃப். எப்படி உங்களுக்கு முன்னே இறந்தவர்கள் எல்லோரும் என்னவாக இருக்கின்றார்கள் என்றால், இதற்கு முன்னே ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உலக ஆரம்பத்திலிருந்து யாரெல்லாம் உங்களுக்கு முன்னே மரணித்து விட்டாரோ எல்லாருமே என்னவாக இருப்பார்கள் என்றால் ஸலஃபாக இருப்பார்கள். சரிங்களா? ஆனால் இஸ்லாமிய ரீதியாக ஸலஃப் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? இந்த அர்த்தம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய ரீதியாக அந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், யாரெல்லாம் ஈமான் கொள்வதிலே நம்மை முந்திக் கொண்டார்களோ அவர்கள் என்னவாக இருக்கின்றார்கள் என்றால் ஸலஃபாக இருக்கின்றார்கள். எப்படி முந்திக் கொண்டவர்களுக்கு ஸலஃப் என்று சொல்லப்படும். இஸ்லாமிய அடிப்படையிலே நாம் ஸலஃப் என்று யாரை பார்த்தோம் என்று சொன்னால், யாரெல்லாம் ஈமான் கொள்வதிலே நம்மை முந்திக் கொண்டார்களோ அவர்கள் என்னவாக இருக்கின்றார்கள் என்றால் ஸலஃபாக இருக்கின்றார்கள். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்திலே, காரணம் இஸ்லாமிய அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதற்கு முன்னே பல நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களும் நமக்கு என்னவாக இருப்பார்கள் என்றால் ஸலஃபாக இருப்பார்கள். கொஞ்சம் சுருக்கமாக இன்னும் சொன்னால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் இந்த ஷரியாவினுடைய அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால், இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொண்டு வந்த இந்த ஷரியாவிலே ஸலஃப் என்றால் யாருக்கு பொருந்தும் என்று பார்த்தோம் என்று சொன்னால் சஹாபாக்கள். ஒன்று யாரே? சஹாபாக்கள். அதற்கு பிறகு தாபியீன்கள். யார் சஹாபாக்களிடத்திலே பாடம் கற்பி பாடம் கற்றார்களோ, சஹாபாக்களை பின்தொடர்ந்தார்களோ, சஹாபாக்களுக்கு பின்னே வந்தார்களோ. சஹாபாக்கள் என்றால் யாரே? நபி தோழர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இருந்து இஸ்லாத்தை தழுவிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே உயிரோடு இருந்து அதே ஈமானுடைய நிலையிலே மரணித்தவர்கள் சஹாபாக்கள். சரிங்களா? இப்படிப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து ஈமான் கொண்டவர்களை தான் என்ன சொல்லப்படும்? முதல் தரத்திலே வரக்கூடியவர்கள் யாரு? ஸலஃப் என்று சொன்னால் சஹாபாக்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தில். அதற்கு அடுத்த வரக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் தாபியீன்கள், சஹாபாக்களை சந்தித்தவர்கள் தாபியீன்கள். அதற்கு அடுத்து வரக்கூடியவர்கள் தபா தாபியீன். இப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். மூன்று பிரிவு. சரிங்களா? சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள். இவர் இவர்கள் என்ன சொல்லப்படும் என்றால் ஸலஃப் என்று சொல்லப்படும். சரிங்களா? அதற்கு பிறகு ஒரு இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், முன்னோர்கள் முன்னோர்கள் என்று பேசக்கூடிய மக்களும் என்னவாக இருக்கின்றார்கள் என்றால் ஸலஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய மக்களும் பலர் இருக்கின்றார்கள். என்ன, வெறுமனே அதாவது சத்திய பாதையை பின்பற்றக்கூடிய மக்கள் மட்டும் மன்ஹஜு ஸலஃப் என்று சொல்லாமல் ஒரு சில மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் தவறான வழியிலே இருந்து கொண்டு கூட என்ன செய்கின்றார்கள் என்றால் நமக்கு ஸலஃபில் இந்த மாதிரி சொல்லியிருக்கின்றார்கள், நமக்கு முன்னோர்கள் இப்படி சொல்லியிருக்கின்றார்கள் என்று அவர்களும் சொல்லும் பொழுது அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்றால் என்னவாக இருக்கும் என்றால் அவர்களுடைய கருத்து அடிப்படையிலே அந்த கருத்துக்கு ஒத்து போகக்கூடிய அறிஞர்களுடைய பெயரை மட்டும்தான் என்ன செய்வார்கள், அதிலே பயன்படுத்தி சொல்வார்கள். ஆனால் நாம் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், மன்ஹஜு ஸலஃப் என்று எதை நாம் சொல்ல விரும்புகின்றோம் என்றால், சஹாபாக்கள், அதாவது ஒரு சில அறிஞர்கள் இன்னும் என்ன சொன்னார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்த மூமின்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு ஸலஃபாக இருக்கின்றார். ஓகேங்களா? சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு ஸலஃப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த சஹாபாக்கள், அதற்கு பிறகு அவரிடத்திலே ஈமான் கொண்டு வந்த தாபியீன்கள், தப தாபியீன்கள், இவர்கள் ஸலஃப் என்பதை சொல்லிவிட்டு இதிலே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கவனிக்க வேண்டும். என்ன விஷயம் என்றால், இதற்கு பிறகு யாரெல்லாம் ஸலஃப் என்று சொல்லப்படும், இதற்கு பிறகு சஹாபாக்கள், காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், கைருன் நாசி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், bukhari யில வரக்கூடிய ஒரு செய்தி. சரிங்களா? கைருன் நாசி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். இருக்கிறதுலே சிறந்த சமுதாயம் என்னுடைய சமுதாயம். சரிங்களா? என்னோடு வாழக்கூடிய இந்த நூற்றாண்டின் மக்கள், அதற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த மக்கள், அதற்கு பிறகு வரக்கூடிய நூற்றாண்டின் மக்கள், அதற்கு பிறகு வரக்கூடிய நூற்றாண்டு மக்கள், இவர்கள் தான் இருப்பதிலேயே சிறந்தவர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் ஒரு நமக்கு பாடமாக சொல்லியிருக்கின்றார்கள். சரிங்களா? அந்த அடிப்படையில் இன்னொரு சில அறிஞர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், மூன்றாவது நூற்றாண்டிலிருந்து நான்காவது நூற்றாண்டு வரை ஹிஜ்ரி மூன்றாவது நூற்றாண்டிலிருந்து நான்காவது நூற்றாண்டு வரைக்குள் இருக்கக்கூடிய அனைவர்களும் எங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொன்ன பிறகு கடைசியிலே நான்காவது நூற்றாண்டு வரை யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, யாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைருல் குரூன், சிறந்த சமுதாயம் என்று பட்டம் சூட்டி இருக்கின்றார்களோ அவர்கள் சலஃபுக்குள் வருவார்கள். சரிங்களா? இந்த இடத்துல அந்த நிபந்தனை நம்ம என்ன குறிப்பாக கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், இதற்கு பிறகு யார் சலஃப், புரியுதுங்களா? யார் இதற்கு பிறகு யார் சலஃப் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இப்படிப்பட்ட இந்த சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்களை அவர்கள் எப்படி மார்க்கத்தை புரிந்து கொண்டார்களோ அந்த அடிப்படையிலே புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் தான் என்னவாக இருப்பார்கள், இந்த மன்ஹஜு சலஃபுக்குள் வருவார்கள். எப்படி இந்த சலஃபுக்குள் யார் வருவார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நான்காவது நூற்றாண்டு, அதாவது சஹாபாக்கள், தாபியங்கள், தபு தாபியங்கள், இந்த மூன்று தலைமுறைக்கு பிறகு யாரெல்லாம் சலஃபியாக ஆக முடியும் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மூன்று நபருக்கு எந்த விதமான ஒரு கருத்திலையும் வேறுபடக்கூடாது. இந்த மூன்று கூட்டத்திற்கு எந்த கருத்திலும் என்ன செய்யப்பட என்ன செய்யக்கூடாது, வேறுபடக்கூடாது, மாற்று கருத்து சொல்லக்கூடாது. அவர்கள் மார்க்கமாக ஒரு விஷயத்தை விளங்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த விஷயங்களுக்கு மாற்றமாக ஒருவர் சொன்னார் என்றால் பிற்காலத்திலே அவர்களால் என்ன செய்ய முடியாது என்றால் அந்த சலஃப் என்ற அந்த வட்டாரத்திற்குள் வர முடியாது. இந்த விஷயத்திலே நாம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இப்பொழுது சலஃப் என்பது யார் என்பது நமக்கு என்ன ஆனது என்றால் ஓரளவுக்கு நமக்கு புரிந்து விட்டது. சரிங்களா? இப்ப மன்